Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. இது நம்ம வாழைத்தார் வந்து சாஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அது இப்போ ரெண்டு நாளுக்கு அப்புறம் நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பசங்க லீவில் இருக்கிறதுனால சாப்பிட்டுக்குவாங்க. இது வந்து சண்டே காலையில் எடுத்தது. குடல் மட்டன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மட்டன் வந்து பாஸ்மதி ரைஸில் பிரியாணி செஞ்சுக்கலான்ட்டு குடல் வாங்கிட்டு வந்த உடனே நல்லா ஒரு ரெண்டு மூணு டைம் க்ளீன் பண்ணிடணும். தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உள் பக்கமாக திருப்பிக்கணும். தென்னங்குச்சி வச்சு திருப்பிக்கணும். திருப்பிட்டு நல்லா கழுவிட்டு லாஸ்ட்டாக சுடு தண்ணி காய வச்சுட்டு அதில் ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டோன்னா சூப்பராக க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெய், சோம்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எப்பயும் போல் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள், மட்டன் தூள் ரெண்டு ஸ்பூன், சிக்கன் தூள் வந்து குழம்பு மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச மட் குடல் பீஸையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கிரேவி டைப்பில் தான் வைக்கிறதுனால நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசிலுக்கு மேலே வந்து விட்டுக்கலாம் குக்கரில் வச்சு. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக மல்லித்தழை தூக்கி தூவி விட்டுட்டு இறக்கிக்கலாம். மிளகுத்தூள் வந்து கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் அதை ரைஸ்க்கு தான் வச்சு சாப்பிட்டோம். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். சூப்பராக வந்து நம்மளுக்கு குடல் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து ஆறு விசில் விட்டுருந்தேன். லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் தம்பி கடைக்கு போயிருந்தான். மல்லித்தழை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து கடைசி திருப்பி மறுபடியும் கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதே இது நல்லா ட்ரையாக வறுவல் மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா நல்லா தண்ணியெல்லாம் வற்றிட்டு ட்ரை ஆயிரும். இது தாமரை வந்து சூப்பராக இருந்துச்சு. முன்னாடி தம்பி கல்யாணத்துக்கு போயிருந்தப்போ எடுத்திருந்தேன். அதனால தான் சரி எப்படி இதை விட்டேன்னு தெரியல, இந்த வீடியோவில் ஆட் பண்ணலாம், பார்க்க அழகாக இருந்துச்சு சூப்பராக, அதுக்காக தான். அப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம வீட்டில் வந்து என்னென்ன பூக்கள் பூத்துருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இது வந்து கொட்டத்துக்குள்ளேயே வந்து பூத்துருந்தது. அதுக்கப்புறம் காம்பவுண்டுக்கு வெளியிலையும் வேறு ஒரு குட்டியூண்டு ஓட்டைக்குள்ளே வெளியில் போயிட்டு அங்கேயுமே மல்லிகைப்பூ செடி வந்து பூத்துருக்கு. அங்கே நல்லா வெயில் இருக்கவும் நிறையாவே மொட்டு இருந்துச்சு. இது மாடியில் வச்சுருந்தது வந்து இப்போ இறக்கிட்டேன். மேலே வெயிலுக்காக வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ இங்கே இறக்கி இங்கே வெயில் இருக்கவும் இங்கேயே வச்சுக்கலாம், துளசி கீழே இருக்கிறப்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிட்டேன்.
மாங்காய் அன்னைக்கு குட்டி உண்டாக இருந்துச்சா போன வீடியோவில், இப்போ கொஞ்சம் நல்லா பெருசாயிருச்சு கீழே. Thanks for வாட்சிங்.